வெட்டி துளசி சீரியல் ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வெட்டி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து எல்லா குடும்பமும் புகழ்ந்துட்டு இருக்காங்க, இப்படி ஒரு பிள்ளைய வந்து நல்லபடியாக வளர்த்துருக்காங்களே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நேராக துளசி அவங்க அப்பா அம்மா கிட்ட போய், அப்பா ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வெட்டி கல்யாணத்துக்கு வந்திருக்காப்பா, ஏப்பா இதை முன்கூட்டி என்கிட்ட சொல்லலை அப்படின்னு போது, என்னம்மா சொல்லிட்டு இருக்க, வெட்டி கல்யாணத்துக்கு வந்திருக்கானா? ஆமாப்பா, ஏன் அவன் வந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு போதும், ஐயோ நாங்கள் வாரத்துக்கே அவன் பூகம்பம் மாதிரி வெடிச்சாமா, இப்போ என்னடா நீ வந்திருக்கன்னு சொல்கிறேன், இங்கே பாரு உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு போதும், ஐயோ அப்பா நம்பலைன்னா வாங்கப்பா காட்டுறேன் அப்படின்னுட்டு நேராக கூட்டிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா வெட்டி நிற்காங்க. பார்த்தீங்களாப்பா நான் சொல்ல நம்பல, இப்போ பாருங்க அப்படின்னு, ஏண்டி இது நம்ம பிள்ளை தானா அப்படின்னு போதும், அதாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்கு, தலை கூட வச்சு படுக்க மாட்டேன்னு சொன்னவன் இன்னைக்கு என்னன்னா விழுந்து விழுந்து வேலை பார்த்துட்டு இருக்கான், ஏதோ அவன் வீட்டு கல்யாணம் மாதிரி, என்னங்க இங்க நடக்குது, அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னதும், அம்மா வெட்டி வந்து இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா, இப்போதான் என் மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமா அப்படின்னதும், இந்த பக்கம் நம்ம வெட்டியோட அப்பா வந்து எப்படியோ ஏதோ ஒரு விஷயம் நடந்ததால தான் அவன் மாறிக்கணும் அப்படின்னுட்டு இரு நான் பேசுறேன் அப்படின்னுட்டு வராங்க. டே வெட்டி என்னடா இது அப்படின்னும் போது, ஐயோ பார்த்துட்டாங்களே அப்படின்னு வெட்டி வந்து பதட்டப்படுறாங்க. அப்பா என்னப்பா மச மசன்னு நின்றுட்டு இருக்கீங்க, இது நம்ம வீட்டு கல்யாணம், வேலைகளை பாருங்க அப்படின்னதும், டேய் அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சொன்ன நீ ஏதோ ஓ வீட்டு சொந்த கல்யாணம் மாதிரி இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்க, டேய் என்னடா இங்க நடக்குது, என்ன எங்க எல்லாருக்கும் பூ சுத்துறியா அப்படின்னதும், ஐயோ அப்பா இது நம்ம அக்கா வாழ்ற வீடுப்பா, நாம வந்து நல்லபடியா இவங்க கூட இருந்தா தானே அவங்க நம்ம அக்காவை நல்லபடியா பார்த்துப்பாங்க, இப்படி ஒரு பாசமான குடும்பத்தை இத்தனை காலமா நான் மிஸ் பண்ணிட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறப்பா அப்படின்னு போது, டேய் என்னடா சொல்ற எனக்கு புரியல அப்படின்னு போது, அப்பா நடந்த விஷயங்களை விடுங்கப்பா, முடிஞ்சது முடிஞ்சதுதான், இனி நடக்க போறதை மட்டும்தான்ப்பா பார்க்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்பன்னு பார்த்தா அந்த இடத்துல லட்சுமி அம்மா வராங்க. உண்மையிலேயே உங்க பையனை நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க சம்மந்தி அப்படின்னதும், என்ன சம்மந்தி சொல்றீங்க? ஆமா நாங்க உங்களுக்கும் சம்மந்தி ஆகிறதுக்கு இடையில இந்த வெட்டி வந்து என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னதும், என்ன சொல்றீங்க அப்படின்னதும், ஆமா ஆவுன்னா வெட்டி தம்பி எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்காரு அப்படின்னதும், ஓ ஓமப்பா அதனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுக்கேன் நம்ம அக்கா குடும்பம்னு, இப்படி ஒரு பாச குடும்பமா அப்படின்னா ஆடி போயிட்டேப்பா, இத்தனை நாளா இவங்களை வருத்துட்டு இருந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னதும், இல்லையே இவன் இவ்வளவு ஈஸியா மாறக்கூடியவன் இல்லையே, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு வெட்டியப்பா யோசிக்கிறாங்க. எப்படியோ நீ மனசு மாறிட்ட அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி வெற்றியோட அம்மா அப்பா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்க இப்பதாங்க மனசுக்கு நிறைவா இருக்கு, ஏண்டி இது நம்ம பிள்ளையாண்டி எனக்கு ஆச்சரியமா இருக்குடி, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெட்டி வந்து துளசியை எங்க காணும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி சைட் அடிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ துளசி இருக்காங்க அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா வெற்றியோட அம்மா அப்பா கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வெற்றியோட அப்பா வந்து ஜெகனை மீட் பண்றதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஜெகனும் டீலிங் பேசலான்னு வராங்க. ஜெகன் வந்து வெற்றியப்பா பார்த்ததும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏன்னா இவங்க தான் திட்டம் போட்டு நம்ம துளசிக்கு ஆரம்பத்துல பேசி வச்ச அந்த மாப்பிள்ளைய வந்து காரால அடிச்சு இல்லாம பண்ணிருப்பாங்க. இதை பார்த்து ஜெகன் வந்து ஆஹா, நமக்கு ஒரு நல்ல பிடிமானம் கிடைச்சிருக்கு, இதை வச்சு இந்த மனுஷங்கிட்ட இந்த டீலிங்கை ஈஸியா முடிச்சிடலாம் அப்படின்னு ஜெகன் வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் மகேஷ மணமேடையில அழைச்சு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த பக்கம் அஞ்சலி வந்து அழகா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கவினு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. போடா, அவ எப்படி இருக்கான்னு பாத்தியா, போய் அவன்கிட்ட உன் காதுல சொல்லு, அவனே விட்டுட்டு போயிடுவான் அப்படின்னதும், இல்லடா என் அஞ்சலி கிட்ட தான் நான் என் காதுல சொல்ல போறேன், கண்டிப்பா அவ என் காதுல புரிஞ்சுப்பா அப்படின்னுட்டு நம்ம ஜெகன் என்ன பண்றாங்கன்னா, ஜெகன் இல்ல கவின் என்ன பண்றாங்கன்னா அஞ்சலி ரூமை தேடி வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அஞ்சலி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அக்கா எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க. அக்கா ஒரு விஷயம் சொல்லவாக்கா, எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குக்கா, நான் கவினை எவ்வளவு மிஸ் பண்றேன் தெரியுமா அப்படின்னதும் என்னடி சொல்றா. ஆமா அக்கா, காலேஜ்லேயே வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்னு சொன்னா கவின் தான். அவன் என்னோட கல்யாணத்துக்கு இல்லாம இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, ஏதோ ஒரு விஷயத்த நான் இழந்த மாதிரி ஃபீல் பண்றேன். சொல்ல போனா அவன் என்னோட கூட பிறக்காத சகோதரன் மாதிரிக்கா, நான் அவனை அவ்வளவு உயர்ந்த இடத்துல வச்சிருக்கான். ஆனா அவன் என்னன்னா என்னோட ஃபோன் மெசேஜ் ஒன்றுக்குமே ரிப்ளை பண்றான் இல்ல, கடைசி என் கல்யாணத்துக்கும் வராம போயிட்டானே அப்படின்னு போதும். அப்பனா எங்க எல்லாரையும் மிஸ் பண்றது உனக்கு கவலை இல்ல, உன் ஃப்ரெண்டு வராதான் உனக்கு கவலையா அப்படின்னு துளசி வந்து கேட்டதும், அப்படி எல்லாம் இல்லக்கா, கவின் வந்து ரொம்ப நல்ல பையனுக்கா, எனக்காக என்ன வேணாலும் செய்வான், அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்ட் யாருக்குக்கா கிடைக்கும், அதான் நம்ம குடும்பத்தை எப்படி நான் மிஸ் பண்றனோ அதே அளவுக்கு தான் கவினை நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு போதும் இது எல்லாத்தையும் வெளியில நின்று கவின் கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அஞ்சலி, என்ன உன் மனசுல இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துலயா வச்சிருக்க, அப்படிப்பட்ட நான் உன்கிட்ட இவ்வளவு கேவலமா நடக்க வந்துட்டேனே, ஐயோ என்ன செருப்பாலேயே அடிச்சுக்கணும் அஞ்சலி, என்ன மன்னிச்சிரு அஞ்சலி, தப்பு பண்ணிட்டேனா, இங்க பாரு அஞ்சலி, ஒரு நல்ல காதலனா நான் உனக்கு பண்ண போற விஷயம், நீ நல்லபடியா மகேஷ கல்யாணம் பண்ணிட்டு வாழு, நீ ஆச்சு சந்தோஷமா வாழு அஞ்சலி, என்ன மன்னிச்சிரு அப்படின்னுட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு நேரா வெளியில வராங்க. என்ன ஆச்சுடா, அஞ்சலி கிட்ட காதுல சொல்லிட்டியா அப்படின்னு கவின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க. டேய் வாங்கடா போகலாம், அஞ்சலிக்கும் மகேஷ்க்கு தான் சரியான பொருத்தம், அவங்களே கல்யாணம் பண்ணட்டும் அப்படின்னது. டேய் உனக்கு என்ன பைத்தியம் கிட்டயும் பிடிச்சிருக்கா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்க. டேய் முதல்ல இங்கிருந்து கிளம்பலாண்டா, அஞ்சலி ரொம்ப நல்ல பொண்ணுடா, நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், அவளுக்கு சரியான ஜோடி மகேஷ் தான்ங்கிற மாதிரி சொன்னதும், டேய் நீ சொல்லலைன்னா பரவாயில்ல, நாங்க சொல்றோம் விடு அப்படின்னு இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிரச்சனை பண்ணி.